வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கான மோட்டிவேஷனல் குட்ஸ் பார்க்கலாங்களா? ஆசை இல்லாத முயற்சியால் பயனில்லை, முயற்சி இல்லாத ஆசையால் பயனில்லை என்ற மோட்டிவேஷனல் கிட்ஸோட இன்றைக்கான வேக்கன்சி பார்க்கலாங்களா? நமது விருதாச்சலத்தில் வருகின்ற 10ஆம் தேதி கத்தார் நாட்டிற்கு நேர்முக தேர்வு நடைபெற உள்ளது. என்னென்ன கேட்டகரி அவைலபிளாக இருக்குன்னு சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. Mason, helper, painter, plumber, furniture carpenter, supervisor, electrician, store keeper, BMS operator, civil engineer, MEP supervisor, MEP technician, ELV technician, electronic technician, technician. 8 hours duty. அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஓவர் டைம் இருக்குது. Age limit 21 to 38. Food and accommodation கம்பெனியே பார்த்துக்கும். Interview timing morning 10 to evening 4. மேலும் விவரங்களுக்கு தொடர்பு கொள்ள வேண்டிய எண் 8111046999. Thank you. Have a nice day.